காலப்போக்கில் இங்கே இங்கே எல்லாம் போக வேண்டி கிடக்குது.
காலப்போக்கில்
பாலன் பிறப்பு. அந்த Christmas கொண்டாடி கொண்டிருக்க உறவுகள் அனைவருக்குமே வந்துட்டு Christmas வாழ்த்து. இங்கே பூவும் வச்சு கிடக்கு.
இங்க எங்களுக்கு கொழுக்கட்டை வச்சு கிடக்குது, டீ வச்சு கிடக்கு.
ஆ
அம்மா வாழைப்பழத்தை பிணைஞ்சிட்டா அம்மா வேண்டாம் சும்மா குளிப்பான் இல்லாட்டா நித்திர
கொழுக்கட்டை முப்பத்தொன்று இருபது விஷ் பண்ணுங்க. ஒரு மாறி முப்பது விஷ் பண்ணா
பெரிய பெரிய
கோவிந்தா கோபாலா
கையெழுத்து போங்க, உப்பி வெளியில வச்சு கையெழுத்து போங்க.
ஆ
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மற்றது வந்து வீடியோ
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் பிஸியா?
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து வளமை போல் வந்து எங்களுடைய வீட்டு முத்தத்தில் அம்மா நிற்கிறோம். என்னம்மா என்னத்துக்கு நிற்கிறோம்?
ம் ரெண்டு காலம் சேர்த்து.
ஓ, உண்மைக்குமே வந்து இன்றைய தினம் வந்து Christmas. அதாவது வந்துட்டு அனைத்து உறவுகளுக்குமே வந்து Christmas வாழ்த்துக்கள். அதாவது வந்துட்டு நாங்கள் எம்மதம் சம்மதம் பண்ண மாதிரி வந்துட்டு அனைத்து உறவுகளுக்குமே வந்துட்டு Christmas வாழ்த்துக்கள். நாங்கள் என்ன வந்தாலுமே வந்து நாங்கள் உடனே சொல்கிறது வாழ்த்துக்கள் சொல்கிறது வளமை.
ம் வாழ்த்து.
சித்திரை சரிதான், தை தைப்பிறப்பு த தைப்பொங்கலும் சரிதான், தீபாவளியும் சரிதான், எல்லாத்துக்குமே வந்து வாழ்த்துக்கள் சொல்கிற வளமை. அப்படியான நிலைமையில வந்து இன்றைக்கு வந்து கொண்டாடி கொண்டிருக்கிற அந்த Christmas கொண்டாடி கொண்டிருக்கிற உறவுகள் அனைவருக்குமே வந்துட்டு Christmas வாழ்த்துக்கள். ஓகே, ஏன் நாங்கள் இந்த காய்ச்சி நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வந்து நாங்கள் பக்கத்தில், அதாவது எங்கள் அத்தை விட்டு மற்ற வந்து சுக்குவாக்கள் விட்டு இல்லாமல் வந்து Christmas கொண்டாடுறோம். சரி, அவங்க வந்து வளமையாக வந்து கொண்டாடுறது. அப்போ காலமே வந்து சுக்கு சொல்லியிருந்தாங்க என்னன்னா, வீட்டை வாங்க, இன்றைக்கு நாங்கள் கொழுக்கட்டை செஞ்சு நாங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி வீடியோ வந்து எடுத்துட்டு வாங்க உண்டு.
ம்
அப்போ நாங்களுமே சேர்ந்து சரின்னு சொல்லி போட்டு இப்போ நாங்கள் எல்லாம் பழுக்கட்டு நிற்கிறோம். இப்போ நாங்கள் சுக்குவாக்கள் வீட்டையும் அப்புறம் வந்து அத்தை வீட்டையுமே வந்து போக போகிறோம். அதை தான் நீங்கள் இந்த காணொலியை பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் இப்போ சுக்குவாக்கன் வீட்டை ஒரு அந்த தீப இந்த நத்தார் கொண்டாடுறது நாங்கள் வந்து கலந்து கொண்டு போகிறோம். என்ன அதை வளமையாக கலந்து கொள்கிற நாங்கள், அதாவது எங்க வீடியோ பார்த்துக்கொண்டு உறவுகளோட சேர்ந்து கலந்து கொள்ள போகிறோம்.
அதை விட வளமையா தான் உண்மையில இப்போதான் அவன் என்ன கொண்டாட்டமோ சும்மா ஒரு சின்ன ஒரு விசேஷம் பண்ணாலும் எங்களை பக்கத்துல கூப்பிடாம விடுறது இல்லை.
ம் அது சரி. அப்படியான நிலைமையில வந்துட்டு இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்க உறவுகள், அதாவது வந்து எங்க வீடியோ பார்க்குற உறவுகளோட சேர்ந்து நாங்கள் வந்து அவங்க இதில் வந்து கலந்து கொள்ள போகிறோம். அதைத்தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறாக்குன்னு சொன்னாக்கார ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். தொடர்ச்சியாக அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ நல்ல ஒரு வீடியோ இருக்கும். அத்தை விட்டையும் போகணும், அப்படி வந்து இங்கேயும் போகணும்.
ம்
ரொம்பலான ஒரு காணொலியாக வந்து நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வேற என்னம்மா சொல்லுவோம், முடிப்போமா?
முடிப்போம். ம் போவோம்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து கூட போய்க்கல பார்ப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாச்சும் ஒரு வகையில் எங்களுக்கு ஏதாவது ஒரு பிரியோசனமாக இருக்கும். போய்க்கல பார்ப்போம். நாங்கள் வந்துட்டு சுக்கு விட்ட போக போகிறோம்.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணு.
சுக்கு ஹாப்பி Christmas.
ஆ
Ah thank you.
தட்டணும் அப்படி Christmas நாளில் வந்து தட்டணும், சொக்க பிடிக்கணும்.
அப்படி பார்த்து
ஹாப்பி ஹாப்பி Christmas. Christmas தாத்தா அம்மா தண்ணிக்கா நாங்கள் இப்போ உள்ளே போவோம். அங்கே எங்கள் அதாவது வந்து இன்றைக்கு சுக்கு விட்ட வந்து ரேட் இருக்குது சரியா? இப்போ பிறந்த இந்த Christmas ன்னு சொன்னாலே பெரிய ரேட் எல்லாமே இருக்குது. அப்போ சுக்கு வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் போக போகிறோம் என்ன? ஓகே வாங்க வாங்க. இன்றைக்கு சுக்கு நிறைய சோடி பூ எல்லாமே இருக்குது. நாங்கள் அதெல்லாம் கொண்டு காட்ட போகிறோம் உங்களுக்கு. அப்போ என்ன எங்க அஞ்சு வரை
மனசுத்தியாக்கள் வந்துட்டு போயிடலாம்.
அது பாடணும் வீடியோ எடுக்கலையே.
கொஞ்சம் கொஞ்சம் முன்ன எடுத்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன வந்துருந்தா பார்த்துருக்கலாம்.
ஆ கவனிங்க, நான் இப்போ தானே அலுமினா இப்போ தான் நான் பிறந்தேன்.
வெயிட் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்களா எங்களுக்கு சுக்கு கூட்ட இன்னும் இன்னும் நம்ம போய் வைக்கிறா கதவை பூட்டி இருக்கணும்டா. பூட்டி இருந்தால் அந்த கதவை நாங்கள் பூட்டி வைக்கணும். பூட்டாட்டியும் பூட்டிட்டு திறக்கணும். வா வாங்க. என்னடா இது சத்தம் இல்லை அங்கே இருக்கு.
அது அந்த தீ கொளுத்தி பாட்டு வரும். அது இந்த கதை தான் இருக்கும்.
அதே தெரிஞ்சு முன்னுக்கு மேலே பார்த்தா தெரியும்.
அங்கே தான் உடைச்சுதான்
சும்மா வந்து விட்டு லைட்டு இந்த சோடி பாருங்க அப்படி இருக்குன்னு மேலே லைட் அப்படியே வந்து இங்கால மாதா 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 சிலையை பார்த்தீங்க எப்படி இருக்குன்னு. அங்கே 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 பாருங்க ஜெயராமன் நெஞ்சு பாலன் பாலன் பிறப்பு
பன்னெண்டு மணிக்கு பிறந்துட்டாரா?
பிறந்துட்டாரு.
கரெக்டா பன்னெண்டு மணி.
பன்னெண்டு மணிக்கு வச்சு நீங்களோ? இங்கே பாருங்க எல்லாம் நீட்டாக வந்து தொட்டில எல்லாம் செஞ்சிருக்கேன்னு. எங்கே போறீங்க? இங்கே வாங்க. இங்கே பாருங்க பாலன் பிறப்பு. பாலன் பிறந்துட்டார். என்ன பாலன் பிறந்த இது போன் வச்சு கிடக்கு.
அது அம்மாட்ட கொடுக்க சொன்னான்னு வச்சுட்டேன்.
ஆ ஆ இங்கே பாருங்க இங்கே வந்து ஃபுல்லாக லைட்டில் எல்லாம் சோடிச்சு கிடக்கு. இரவுல இரவுல பார்த்தா தான் அந்த வடிவு வந்து உங்களுக்கு தெரியும்.
இரவுல நல்லா
இப்போதைக்கு தெரியாதுன்னு. முன்னுக்கு வந்துட்டு இங்கே
காணும்.
இது எங்க செட்டப்?
இங்கே பா
ஆ குடிக்க
மரங்கள் சோடிச்சு கிடக்கு.
சரி போயிட்டேன்.
இங்கே ஜெயராமண்ணா கொழுக்கட்டை சாப்பிட்றாரு.
நல்லா
நல்லா கிடக்க.
இதுல வாடா ஏறான்.
ஏன்னா அப்படி வாங்கண்ணா ஜெயராமண்ணா.
ஏன் நின்னு சாப்பிட்றிய?
முழுசாங்க முழுசாங்க நெஞ்சாச்சு.
ஆ ஏன் நின்று சாப்பிட்றீங்க? முக்காடு எதுக்கு?
கடை போடாத நீ.
ஓகே என்ன செய்றீங்களாம்மா?
நாங்களும் இங்க எங்களுக்கு கொழுக்கட்டை வச்சு கிடக்குது, டீ வச்சு கிடக்கு, பிளேண்டிக்காரருக்கு பிளேண்டி வச்சு கிடக்கு.
ஆ ஆ
நீங்க வந்தா தான் சாப்பிடுவேன்.
எல்லாம் சரி வீட்டுக்காரருங்க.
வீட்டுக்காரர்
வீட்டுக்கார ஒழிச்சுட்டீங்க.
எந்த புள்ள?
ஓகே இங்கால வந்துட்டு அம்மாக்கள் சாப்பிடுங்க.
ஓ
தம்பி எப்படி என்ன தெரியா வந்த நீங்கள்?
இப்போ வந்துட்டேன், இப்போ வந்துட்டேன்.
ஆ ஆமாம் ஏன் டீயோ இல்லாட்டி சோடாவோ?
உனக்கு டீ, எனக்கு சோறா?
சோடா. இங்கே அம்மம்மா பாருங்க. நீங்களும் எப்போ வந்து நீங்கள்? ஏறாமண்ணா இப்போ வந்து கிடக்கு. இப்போ யாரோ சொன்னது.
ஓ மெல்லடா பாட்டு.
டே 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 நாங்கள் இருக்கேன், நீங்கள் இருங்க வாடே. என்ன என்ன விட்றாங்க இல்லை, என்ன சும்மா இருக்கு.
அம்மா கிட்ட பேர சொல்லுங்க. நான்
ஆ எதேச்சி அடித்தேன்.
ம்
இங்கே வீட்டுக்கார பொடியன்னு வந்தானே.
எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ என்னென்ன என்ன என்ன சமையல்,
இன்றைக்கு சித்தி வீட்டை சோறு பருப்பு ரஜிக்கறி அப்படித்தான்.
என்ன சாப்பாடா வாங்க? ஆ ஆ எங்கள் அப்பா அங்கே?
ம் அப்போ உள்ள கணிப்பு.
ஆ அம்மா தேத்தனி அதில் ஆகும். ஓகே, உண்மையாக இரவில் நான் இதை காட்டுறேன். இரவு வந்து இதை இதை பார்க்க தெரியும் உங்களுக்கு. நான் இரவு உங்களை வந்து வடி வடிவாக காட்டுறேன். என்னென்னு சொன்னால் இதில் வந்து நிறைய லைட்டுகள் இரவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இருக்குமே.
ம்
அன்னைக்கு சோடிச்சது இல்லை நாங்கள்.
அத்தே இது சோடிக்கிறதுக்கு
ம் ஓகே. அம்மா தேத்தனியை குடிங்க.
வாழைப்பழம் வந்து தேன் குடிக்கிறேன். வித்தியாசம் இருக்கு.
அப்பம்மா வாழைப்பழத்தை பிணைஞ்சிட்டா போட்டு பிணைஞ்சிட்டா அப்பம்மா.
ம் ம் தந்தாங்க தள்ளிட்டா அப்படியே சோடா ஆகுமா?
சோடா நினைச்சு பட்டன் வாயில சுட்டுறா சுட்டுரும்.
சரி. ஆ
அந்த கொழுக்கட்டை எடுத்து வைங்க. காணும்
ஓகே, நாங்கள் கொழுக்கட்டை சாப்பிடுவோமா? ஓகே, நாங்கள் இப்போ கொழுக்கட்டை யார் செஞ்சா சுப்பு?
அம்மா அப்பா.
அம்மா கொழுக்கட்டை செஞ்சோம் காலை போல.
ஓ
ஆ ஆ
மினசு சாப்பிடாம இருக்கிறீங்களே.
சரி தாங்க.
அது தோற்று
என் தம்பிக்கு நான் Christmas முன்னிட்டு இது ஒன்று பண்ணிட்டு நான் நேற்று.
மினுசுமா அப்பம் அடி ஃபின்னர்
ம் அம்மா வாழைப்பழம் சாப்பிட வடிவ அவங்க என்ன வடிவாக கிடக்கு?
கிளி சாப்பிட்றது இருக்குது.
கிளி குறைக்கிற மாதிரி தான் கிடக்கு.
உங்களுக்கு காலை சாப்பாடு வர்றதா?
நான் ரவை நான்
பிஸ்கெட் ஒன்று காசு நல்ல நல்லா ஆகும். அப்போ சார் லஞ்சு கடை காய்ச்சல்
அது வருஷத்துக்கு
சும்மாங்க
உள்ள கணிக்கிறான்.
காசு
கொழுக்கட்டா
ஓ உள்ள நிற்கிறோம்.
எங்க நீங்கள் உள்ளேங்க? வெளில வர மாட்டா தானே?
வர மாட்டேன். வெக்கம் வெக்கம் சும்மா என்ன? ஆ
நான் படுத்துருக்கேன் அமுது. இங்க வாங்க வேன்.
நித்திர போல
கா
சும்மா கிட்ட கோயிலுக்கு போய் வந்தது கொஞ்சம் அலுப்பு நித்திரையா போயிட்டார்.
அலுப்பு.
இப்போ எலும்பி ஒழுக்கணும் தான்.
ஆ கொஞ்சம் குடிக்க.
இங்கே அங்கண்ட அண்ணா வார அண்ணா வாங்க. அண்ணா அண்ணா பார்ப்போம். இஞ்சால வாங்க அண்ணாக்கா,
பெரிய நெஞ்சாளுங்க.
இஞ்சால வாங்க அண்ணா வாங்க.
ஆ என்ன விஷயம்?
இப்படியே அண்ணா இல்லை தள்ளிடுங்க கொஞ்சம். இன்றைக்கு வந்துட்டு Christmas தெரியுமே,
அப்படிதான் கேள்விப்படுறான்.
சரிதாங்க.
ஆ அண்ணா
Christmas வாழ்த்துக்கள்.
சேம் டு உங்களுக்கு உரித்தாகட்டும்.
எங்க ஷர்ட்டு
கேட்டால் ஒரு ஃப்ரெண்ட் படியன் போட்டோம் தான் நான் ஒன்று போட்டு பார்க்கணும்.
அதை எடுத்து குடிக்கிறியா?
இந்த அண்ணா நீங்கள் வரப்போறீங்க தெரிஞ்சோடனே டீ எல்லாம் போட்டு வச்சாச்சு. இந்தாங்க.
உண்மையாகும்.
ம் ம் அதுதான் கொழுக்கட்டை.
முதல்ல கூப்பிட்டு நம்ம என்ன என்ன மட்டும் பெற சொல்லி கொழுக்கட்டை வேண்டாம், வேணாம் வேணாம்.
நீ டீ கொழுக்கட்டை சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
கேக் கேக் சாப்பிடும் வேணாம்.
என்ன காலையில வேலையை சாப்பிட்ற மாதிரி கிடக்கு.
இன்றைக்கு வீட்டுக்காக நிற்க வேணாம். அங்கே இந்த தகவல் வந்தேன்.
அங்கே அதான் இப்போ எங்களை உடனே வேலை சொல்லியாச்சு.
ஆ
ஆ
ஓ
அப்ப நாங்கள் இப்ப வந்தோம், நாங்களே டீ போட்டோம், கொழுக்கட்டை எடுத்து வச்சோம்,
ம் ஓ
ஆ
சாப்பிட்டோம்.
எல்லாரும் வந்து சாப்பிட்றோம்.
அது போட்டுட்டோம்.
வீட்டுக்காரர் இல்லை.
இல்லை.
உண்மையா இல்லையோ?
ஆ
திறப்பு தந்தது உங்கள்கிட்ட உங்களை நம்பி வந்திருக்கேன்
ம்
ஏ
அது எடுத்துக்கணும்.
சரி.
என்ன கிடக்குறாங்க?
அந்த அத்தை செய்யா
அப்ப அண்ணா எங்க போற பிளான்?
இந்த வீட்டை சனப்படுது
என்ன காரியம்?
அப்ப மூணு முயல் அடிக்கணும்
சமைச்சு சாப்பிட்டு வருஷ கடைசியே இல்லை.
ம்
இன்னும் அஞ்சு நாளைக்கு வெளியில விட கூடக்கூடா.
ஆ
ம் தசை கடைசிக்கு போகக்கூடாது.
ஏண்டா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட் வர்றதும் விட இந்த வருஷ கடைசியில் ஏதாச்சும் நடக்கிறதும் கூட.
ம் ம்
சண்டையால் சொல்கள்
அதுக்காக நான் அதுபோல் பேச நான் அது அதுக்காக நான் அது நான் நம்புறது இல்லை. ரெண்டாலும் நான் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிற நல்லது தானே.
ராமண்ணா.
ம்
பாபு
என்ன வந்து டக்காண்டு டக்காண்டு போறீங்க வீட்டுக்காக என்ன நினைக்கிறீங்க?
கொழுக்கட்டை சாப்பிட வந்தோடனே நீங்க என்ன சாப்பாடு தான் வந்த மாதிரி காலமா சாப்பாடு சாப்பிட்றாக்க நம்ம
இல்ல, நாங்க
இல்லை வீட்டுக்காக என்ன நினைப்பேன், சாப்பிட்டு
வந்திருக்கா அவங்களோட.
நாங்க வந்து
வாயோட உடம்பு போய்
வந்த
நாங்க வந்த
போகுது
நாங்கள் வந்த நாங்கள் சுத்தி பார்க்கணும்.
டீ போட்டோம். அடே உனக்கு இப்ப டீ போட்டு எப்படி நான் போட்டு தந்தது இப்ப?
சுற்றி பார்க்கணும். கட்டில கொஞ்சம் நேரம் இப்போ காண போட்டதோ நீங்களே போட்ட நீங்கள் அதான் சரி.
இப்போ போட்டு தந்தது வீட்டுக்காரி கோயிலுக்கு போட்டு நம்ம வீட்டுக்காரர்.
உண்மையில நல்லா இருக்கு. ஒரு சில விஷயங்கள் பெம்பலா கதைக்கிறானே உண்மையா டீ நல்லா இருக்கு.
ஆ
அந்த வந்த நீங்கள் அந்த டேபிளில் இருந்து கொஞ்சம் இருந்து கதைச்சு படுத்து தான் போகணும்.
இல்ல இப்ப என்ன சொல்லிட்டு போனவளன்னு சொன்னா சுக்கு நிப்பானா,
ம் ம்
ம்
நீங்கள் கொழுக்கட்டை வச்சு வச்சுக்கிட்ட கஞ்சியை போட்டு வந்தால் அரை வந்தா கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிட சொல்லி.
ஆ சுமரண்ணா ஆ நித்து என்ன?
எல்லாருக்கும் அப்படித்தானே உங்களுக்கு மட்டுமோ?
ஆ முழுவுங்க முழுவுங்க. ஆ ஆ காட்டுங்க, பாருங்க அவருங்க.
நாங்கள் நான் பார் நேர்ந்தான் நான் பார் நேரம்தான் நான் பார் நேரம்தான் சும்மா நான் பார் நேரம் தான் சும்மா குளிப்பான் இல்லாட்டா நித்திர விடுவேன்.
நீ வாங்க கொஞ்ச நேரம். ஆ கொழுக்கட்டை கொண்டாடுங்க. சரி கொழுக்கட்டை கொண்டே சும்மா நான் கொழுக்கட்டை கொண்டே கடைக்கு
ஓ
இதான் டீ குடிச்சதான் இருக்கு.
அண்ணா டீ வரையில வேண்டாமே.
அதோட
இங்க இங்க காட்டுங்க அவருக்கு. அங்க முழுமையாக கிடக்கு இப்பதான்.
பெரிய பெரிய கம்ப்ளோன்னு வரேன்.
யாருக்கு தெரியல எனக்கு.
எனக்கு எனக்கு தெரியும் நான் கரெக்டாக குடிப்பேன்.
ஆ
ம்
அதுதான் உப்பா வச்சு கிடக்கும் கொழுக்கட்டை.
சும்மா நான் வந்த இட பறக்குறீங்க.
வேற யாரும் ஒரு கொடுக்காங்க.
முன்ன சரியா வைக்க போறாரு.
அவன் கடும் பக்கம் போடுறான்.
இன்றைக்கு சமையல் சாப்பாடு வேண்டாம்.
பொதுவாகவே பக்கம் தானே
ம்
காலமே போனீங்களா பன்னெண்டு மணிக்கு போய்?
சி காலம்
ஏ
எத்தனை கோயிலுக்கு பண்ண தம்பி வண்டி எடுக்க கோயிலில்.
பதினொன்று முக்கால் அப்படி போய் நாங்கள் வர ஒரு ஒன்றரை.
ம் ஆ வாங்க போய் ஒன்று டீ குடிச்சிட்டீங்களே?
ஓ நான் குடிச்சிட்டேன் டீ.
ஆ சும்மா இருங்க ஒன்று.
இந்த மடிலாம்.
சும்மா பாருங்க.
உருளாங்கல்
ஆ சும்மா அந்த உடுப்பு தான் பாருங்க.
ஓ எனக்கு இங்கே ஆ
ம் இருங்க சும்மா இருங்க இருங்க. இருங்க.
நல்லா கிடக்கு.
டீ குடிச்சிட்டீங்களே? டீ குடிங்க.
குடிச்சாச்சு.
இதை சுற்றி கொண்டுருங்க வச்சுருந்தாங்க. சுத்துங்க. லைட்டெல்லாம் பார்த்து.
மதியம்
ஏன் மெதுவாக கதைக்கிறீங்க?
அப்புறம்
ஒரு ஒரு நாள் இருந்தாலும் அவளுக்கு முடிவு வேணும். இப்போ நீ ஓராம் தேதி சுவாசனை தானே.
ம் ம்
ம்
முன்னத்துல
சுமனுக்கு வந்து பிறந்த நாள் இருபத்தொன்பதாம் தேதி.
இருபத்தொன்பது பிறந்தா நான் நிக்க மாட்டேன்.
கேம்பஸ் போயிருக்கேன் எக்ஸாம்
அப்போ
ஓராம் தேதியா?
ஓராம் தேதி.
ஆ எல்லாருமே வந்து விஷ் பண்ற நீங்க சுமனுக்கு ஓராம் தேதி விஷ் பண்ணுங்க. ஓராம் தேதி வேண்டாம் மணி இரவு.
ஓராம் தேதி பன்னெண்டு மணிக்கோ?
ஒத்தாம் தேதி முடியுது மாசம்.
முப்பது முப்பது முப்பத்தொன்று
வியாழன் வேற வியாழன்.
முப்பத்தொன்று இரவு விஷ் பண்ணுங்க. அப்புறம் மாறி முப்பது விஷ் பண்ணாம அது இருபத்தொரு வயசு பிறந்த நாள் இன்றைக்கு நிறைய பேர் விஷ் பண்ணுவாங்க.
அதுதான் ஸ்டோரேஜ் ஃபுல்லா.
இப்போ இதுதான் நான் கதைக்கிறேன்.
ஐயோ, அந்த இருந்து இப்படியே சொல்றேன்.
பார்க்க ஜீவா மாதிரி கிடக்கு.
உடுப்பு அப்படி
சுக்குன் உடுப்பு நல்லா கிடக்கு. ஒரு குரல் கொஞ்சம் மாறிட்டேனே.
வயசுக்கு வந்துட்டான்.
ஜீவா மாதிரி கிடக்கு பார்க்க என்ன?
ஆ வர வர ஜீவா மாதிரி வா.
என்ன
பரவாயில்லை,
நான் சின்னனுக்கு இருந்த வடிவில்லை, நான் நேராங்க
வளர மாறிட்டான்.
சுமன் குரல் மாறிட்டேன்.
ஆ குரல் மாறி மோகமும் மாறிக்கணும் வந்துட்டு மீசம் முளைக்குது.
சுக்குன் இங்க வந்து பாருங்க பாருங்க கீழே எஞ்சி சுமன் ஒரு முடி மட்டும் வளர்ந்துருக்கு.
சும்மா
அண்ணாந்து காட்டுறான்டா.
இல்ல, எனக்கு இல்ல.
வேற பேரும் கொண்டுதான் விருப்பம்.
இ- இல்ல, இங்க ஒன்றும் இல்ல.
ம்
வட்டிட்டியா நீ? சும்மா சும்மா சொன்ன நீ மடிச்சு விட கணக்கு வளர
அது சும்மா.
அப்பயும் சொன்ன
அப்ப அடுத்த கட்டம் எங்க போற பிளான் சுந்தரனா?
யாரு?
சேட்டை போடா என்று போய்.
நீங்க
நான் இப்ப விட்டான்.
அப்பயும் நான் சேட்டை போடாதே.
ஒரு டைம் வந்து போங்க, சமைக்கிறேன் சாப்பிட்டு போங்க.
ஆ கொண்டு வேற போறேன்.
அப்புறம் பார்க்கிறவ என்ன நினைப்பினா
அதான் நீங்க போங்கன்னா அத்தைக்கு விஷ் பண்ணுவோம்.
அ- அதான்
நீங்கள் இதால் எடுத்துக்கொண்டு போங்க, நான் அதால் எடுத்துக்கொண்டு வா.
ம் என்ன சுமன்?
அங்கால வீடு வீடு எல்லாம் சுத்தி
ஆ Christmas வாழ்த்துக்கள்.
அதான் காலம சாப்பாடு.
என்ன மறந்தே போடும் உண்மையா. நான் அந்த சுமனை வந்து அந்த பிறந்த அந்த பிறந்த நாள் சாரி கிறிஸ்துமஸுக்கு
ஐயா ஏங்கடு
நிமித்தோணும் இங்கே சுக்குனமோ தெரியும்.
விஷ் பண்ணணுமா வேற பிறந்த நாளுக்கு நான் நிக்கிறேன்னு தெரியா சுமன். உங்க பிறந்த நாளுக்கு காலப்போக்குல இங்கே இங்கே எல்லாம் போக வேண்டி கிடக்குது.
காலப்போக்குல நம்ம ஓராம் தேதி போக மாட்டேன்.
ஓராம் தேதி போக மாட்டேன், இருபத்தொன்பதாம் தேதி.
அப்ப ஆ இருபத்தொன்பது நான் இருக்க மாட்டேன், நான் கொழும்புல நிற்பேன்.
சரி ஓகே. இப்போ பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எல்லாம் ஒன்றா சொல்லி கிடக்குது. அப்படி இது இல்லாட்டியும் சந்திங்க என்ன வந்து
பாய்.
எங்க கொழும்புல
கொழம்பு தான் மேலே வேணும்.
சந்திப்போம் சந்திப்போம்.
ம் சரி ஓகே. நாங்களுமே வந்துட்டு சாப்பிட்டு பத்த ஒரு டைம் போகணும், அங்கேயும் போய் பார்ப்போம்.
சரி.
ஓகே இப்போ நாங்கள் வந்துட்டு விளக்குற போகிறோம். பத்த ஒரு டைம் போகணும். சும்மா போயிட்டு வாங்க. தனியாக இருக்கிறீங்களா?
எப்ப போவீங்களா?
நம்ம பிரச்சனை போகணும்.
நான் நேர்ந்து கொண்டிருக்கிறேன்.
சாப்பிடுங்க ஓடி வா. இன்னைக்கு Christmas நாள். ஓகே சாப்பிடுங்க. சந்தோஷம் தானே? நாங்கள் எங்களை கண்ட சந்தோஷமா கிடக்கு.
ரொம்ப சந்தோஷம். உள்ள போய் சிரிச்சு
இன்றைக்கு எல்லா இடத்தையும் பார்க்கலாம்.
உள்ள உள்ள போய் சிரிச்சுனா இருப்பேன். அந்த இங்க மரங்கள்லாம் கிடக்கு. நாங்கள் போவோம் அப்படி வாங்க.
இந்த இதை எடுத்து
சுமன் போயிட்டு வரமே. பாய் பாய். வாசலுக்கு சொல்லண்டா வாயண்டு. எல்லாருக்கும் Christmas வாழ்த்துக்கள் சொல்லி சத்தமா சொல்லு.
இப்படி சொல்லணும். எல்லாம் போங்க வெளியில ஐயனை படுத்தி நிக்கிறீங்க.
போங்க நீங்க தான் சொல்லணும்.
நீ சொல்லணும் இப்ப பாக்குற உறவுகளுக்கு.
அனைவருக்கும் happy Christmas.
ஓ okay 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 okay
வாங்க ஜெராமல்ல வாங்க வாங்க வாங்க.
வாங்க.
பாய் பாய்.
உங்களோட அம்மா கோபம் வந்துட்டு மோமெல்லாம் மாறிட்டு பாருங்க.
ஓகே நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாரும் பொருங்காலோட போறோம். அத்தை விட்டு
இல்ல நாங்கள் சரி
ஆமாடா, வீட்டு செருப்பு எடுக்கு.
சரி இப்போ வேணாம் வாங்க.
ஏற்கனவே உங்களோட காலெல்லாம் செருப்பு மாதிரி தான் போங்க.
ம்
புழுதி எடுத்து போட்டு செருப்பு.
நான் என்ன என்ன உப்பு மூட்டை தெரியும்? என்ன உப்பு மூட்டை ஏற்றுவானடா?
ம்
ஆ உப்பு மூட்டை ஏற்றுவான்.
ஆ வேண்ட நீ இப்படி என் புக்கா
ம்
உப்பு மூட்டை ஏத்து வேணும், உப்பு மூட்டை ஏத்து வேணும்.
வைக்காத. வாடா.
ஏத்துங்க ஏத்துங்க. ம் ம்
ஆ ஏறுடா.
சரி சொல்லுடா. ஐயோ
அண்ணா நான் ஏறட்டும், உனக்கு மேலே ஏறட்டும்.
ஆ
ஏத்து கொஞ்சம் தூரம்.
வா
ஏறாம நஞ்சு வாங்க. எப்படிங்க இருக்கா பாப்பமுண்டேக்கு ஆள் இதேக்கா பாப்போமே எப்படி எனக்கு நான் பார்க்க தான் போறேன்னு.
வருவாண்ணா
ஜீன்ஸ் படிக்கப்போ
சரியா? One one two.
ஏறா.
Govinda Gopala Govinda Govinda Gopala. என்ன
பின்னால போயல
வாடா.
சின்ன பிள்ளை தானே,
எனக்கு செருப்பும் இல்லை, அதனால நடந்து வரேன். நெஞ்சு வேக அண்ணா அண்ணாவோட போவ அண்ணாவோட போவ பார்க்க எப்படி இருக்கு சொல்லுவான்.
ஆளாந்த ஆளாந்த கிடங்காம இழுத்த போறோம்.
அந்த மாட்டுக்கு மேல ஏறி
அப்படி இல்லை, உனக்கு ஒரு ஃபீல் ஒன்று வர முடியாது. ஒட்டகத்துல போற மாதிரி இருக்கு எப்படி?
ஒட்டகத்தில போறோம்.
ஆனா கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நடந்தா
எப்படி நடந்து இங்க வாங்க. இங்க அண்ணா
விடுடா, ரக்கடா அவனை.
யாழ் வாங்க.
எங்கடா அது பிரிக்காத உடம்பு
என்ன மாட
தடியை அடிப்போம் மாமா, தடியை கீழே அடிப்போம். காலேஜ் மாடு நல்லா ஓடும்.
வேற வீட்டை ஒரு அருமை இல்லை வேற சொல்ற. அச்சோ அச்சோ.
அந்த அண்ணா என்ன வந்து அங்கேருந்து உப்பு மூட்டை வந்துட்டு தான் தங்கட்ட விட்ட வார மாதிரி எடுக்கிறான். போறவங்க வரட்டுமே. ஓகே, இப்ப நாங்க கூப்பிடுவோம். அத்தை
வாங்க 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 வாங்க.
ஏனே
இல்ல வாங்க, என்ன சாப்பிடதான் வலிக்கு. கையாளுட்டு போங்க, உப்பி வெளியில வச்சு
ஆ
இங்க வேறங்க,
கையாளுட்டு போங்க.
நாங்க கையால விட சொல்லி வேணும்.
கையாளுங்க கையாளுங்க வாங்க.
இங்க வேற இஞ்சி இங்க காட்டுங்க வாக்கல.
நீங்க கையாளுங்க. ஆ கையாளுங்க. சரியே.
அங்க அவாக்கள் வேலு அவாக்கள் ஆ சரி.
ஆ சரி, காலையா கழுவுங்க. குளிச்சனீங்க இல்ல? ஆ இந்தாங்க அத்தை.
எனக்கு கழுவ
எந்த அத்தை உள்ளுக்க போக விட மாட்டேனே.
யாருக்கு இந்த இது தேட்டு அத்தை வாங்க. அந்த வாசலுக்கு வந்து வந்த ஆளை வரவேற்கும் பூமியை இது.
என்ன கழுவ வேண்டாம். அதான் நான் இந்த வாசல்
இங்க வாங்க, வாசல் நிக்க கூடாது.
வாங்க வாங்க வாங்க
வந்தாரை வந்தாரை வரவேற்கும் பூமி இது.
வாங்க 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 வாங்க
அத்தை
வாங்க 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 வாங்க. ரைட் ரைட் ரைட், சந்தோஷம்.
சரி அத்தை, Christmas வாழ்த்துக்கள்.
ரைட்
Thank you
Christmas வாழ்த்துக்கள்.
சரி, போய் முடிஞ்சானே போட்டோம்.
thank you.
Christmas வாழ்த்துக்கள்.
Christmas வாழ்த்துக்கள்.
சென்று உங்களுக்கு முதத்தாகட்டும்.
இது சுட இல்லையோ?
சரி, இப்ப
ரைட்.
இது சுட
இப்ப இப்ப வந்து கை
ம் ம்
பணியாரம் சுட இல்லையோ?
கழுவியாச்சா?
ஆ எல்லாம் சரி எல்லாம் சரி.
கை கழுவியாச்சு. சாப்பாடு
சாப்பாடு சமைக்கல, சாப்பிட்ற முற்கூட்டி தான் நாங்கள் கை கழுவி விடணும். அப்பதான் ரெடியா இருப்பீங்க.
வீட்டுக்கு வாரவே கை கழுவி தான் உள்ளுக்கு போறோம்.
இப்ப நீங்க சாப்பிட்டதுக்கு சமையா கையை கழுவி விட்டுருக்கு.
ஏன் கொரோனாவோ?
எங்கண்ட சமாச்சாரம் அப்படி,
கைய கழுவி
கலாச்சாரம்
சாரி, எங்கண்ட கலாச்சாரம் அப்படி.
சாப்பாடு வந்துட்டு இப்ப கொரோனாவோ?
வந்தாரை வரவேற்கும் பூமியடா இது. என்றுட்டு
சரி பிறகு நான் சமைச்சு முடிஞ்ச கூப்பிடுறேன், போட்டு வாங்க போட்டு வாங்க.
பாருங்க, இது என்ன கொடுமை, இது என்ன கொடுமை.
சமைச்சு முடிஞ்ச நான் கூப்பிடுறேன், போட்டு வாங்க.
விடுங்க, நாங்க சாப்பாடு வேண்டாம் உங்களுக்கு. என்ன பண்ண இந்த வீட்டுக்காரர் வந்து பாருங்க, வந்த உடனே வந்துட்டு எங்க இருக்கணும், கைகள் கால்களை தருவோம் இல்ல.
கைகள் கால் காலத்துக்கு கூட
காலை வாங்க, வாங்க, காலை தொடங்கும்.
நத்தார் வாழ்த்துக்கள். என்ன நத்தார் வாழ்த்துக்கள்.
நத்தார் வாழ்த்துக்களை.
இங்க சசின்
சூரிய ஏதோ படத்துல சொன்ன மாதிரி வணக்கம்.
சசினை பாருங்க, வந்து சசின் வடிவை பாருங்க. அவன் என்னண்டு வணக்கம்
சூரிய படத்துல
சூர்யா அந்த இதுல வருத்தப்படா வாழைய சங்கத்துல சொன்ன உடனே
என்னண்டு கும்பரசா அந்த காலாளி வணக்கம்.
என்னென்ன வணக்கம் வச்ச நீ என்ன கேட்க சொல்றது இல்ல.
ம் வச்சு காட்டுங்க.
சரி
சரி என்ன அப்ப நாங்கள் இப்ப வந்துட்டு அத்தை விட்டு வந்தாச்சு. அத்தை என்ன என்ன ஸ்பெஷல் உங்க வீட்டு?
குழப்பம்
கொலக்கட்டை கொலக்கட்டை
நீங்க அங்க சாப்பிட்டு நீங்கள் அப்படி உங்களுக்கு தேவையில்லை.
கொலக்கட்டைண்டா என்ன? கொலக்கட்டை தெரியாது. அத்தை அத்தை சிரிப்புலேயே நாங்கள் சாப்பிட மேகடை உண்மை அந்த அவ்வளோ இது என்ன.
சரி சாப்பிடுங்க.
சரி, நாங்கள் உள்ள போய் இப்போ வந்து அத்தை ஆகண்ட அந்த டெக்கரேஷனை பாப்போம். அதாவது வந்து நத்தார் பாப்பா எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்களா? ஆ, நத்தார் நத்தார் பாப்பா இன்னைக்கு வந்து ஆடுது.
நத்தர் பாப்பா வைக்கல, நத்தார் பாப்பா வைக்கல, நத்தர் பாப்பா வைக்கல.
அப்போ என்ன வச்சிருக்கீங்க?
என்னன்னு நீங்க வந்து வேற
சரி, அப்போ இன்றைக்கு வந்து அத்தையாக வந்து சமைக்கல என்ன. அப்போ நாங்கள் வேலைக்கு வந்தனால கையெல்லாம் கழுவிட்டு இருக்கோம். சமைச்சோன்னா சாப்பிடலாம் அப்புறம் என்ன. சரி, ரசியா பாட்டு போடுறாங்கன்னு நிற்கிறாவ.
இப்ப கை கழுவினாங்கள் வருத்தத்தோட முடிவு கழுவுறது. இப்ப வெளியில சாப்பிடுறதுக்கு கழுவினாங்க, சாப்பிட்ட கை வருத்தத்தோட கழுவுறோம்.
அஞ்சு ஒன்று ஒன்று
வேறங்க. இதான் எங்களுடைய சின்ன
இங்கே வாங்க. அத்தை வந்து சின்னனா வந்து நார்மலா ஒரு சோடின்னு, அதாவது வந்து சின்னதா வந்து நான் சொன்னேன் நத்தார் பாப்பா நிற்கிறாருண்டு சொல்ல நீங்க நம்பையில இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. நத்தார் பாப்பா எல்லாம் நிற்கிறாரு. இங்கே ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
எல்லா இடமும் நிக்கிறேன்.
மற்ற டிக்டாக் லைட்டுமே வந்து அத்தை வச்சிருக்கேன். என்னண்டா டிக்டாக் செய்யறாங்க என்ன மனதில் ஒரு காதல் அந்த பாட்டு அந்த பாட்டை செஞ்ச நீங்க வந்தீங்க பாத்தீங்களே, நல்லா டிக்டாக் செய்வா.
டக்குடா விளாடுங்க தானே.
தொட்டில காட்டி
தொட்டி பாலன் சரியா எத்தனை பிறந்தது?
பன்னெண்டு மணி
இரவு பன்னெண்டு மணி
பன்னெண்டு மணி வச்சுட்டீங்களா? அதுக்குள்ள என்ன சொல்றீங்க?
அந்த நடுச்சாம
பன்னெண்டு மணி கோயிலில் என்ன கிடக்கு?
பதினொன்று முக்கால் கோயிலுக்கு போயிட்டு ஆனால் இங்கே பதினொன்று மணி வச்சாச்சு.
ஆ, அஞ்சு பாருங்க, பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு பாலன் வச்சாச்சு. மா பாலன் வந்து மாட்டு தொழுவத்தில் பிறந்ததால வந்துட்டு எல்லாம் வச்சு கிடக்கு. கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. அது
அங்க மாட்டு தொழுவத்துக்கு என்றாலே என்ன நீ ஒட்ட வாங்கிக்குது
எல்லா இடம் தான் நிற்கிறேன்.
ஒட்டகம் கட்டி விட்டு கிடக்கு. இங்கே பாருங்க.
நல்லா கிடக்கு என்னடா
ஓகே, இங்கே பாருங்க, நல்ல வடிவா வந்து அத்தையாக்கள் வந்து ஒரு வித்தியாசமா செஞ்சிருக்கேன். இங்கே பாருங்க, நல்லா நீட்டாக கிடக்கு. ஆனால் வைக்கோல்லாம் கொஞ்சம் முடிஞ்சு போல கிடக்கு. என்னது
இல்லை இல்லை வைக்கணும் இருக்கு, இங்கே இருக்கு, அங்கே இருக்கு.
அது அந்த இது
அவரை உள்ளுக்கும் அந்த வெள்ளப்பட்டல.
வெள்ளப்பட்டல இவனை இவனையும் தூக்கி கிடத்தி விட்டுக்கலாம் உங்களுக்கு.
ம்
இங்கே பாருங்க, உண்மைக்குமே வந்துட்டு நல்ல வடிவாக கிடக்குண்ணே. இங்கே
பெரிய ஒரு தொட்டில கட்டி போட்டு போடுவோம் மினுக்கு.
இங்கே பூவும் வச்சு கிடக்கு. ஓகே,
அது நான் பூசைக்கு போயிட்டு வந்துட்டோம்.
ஆ ரைட், ஓகே ஓகே.
சரி
இங்கால பார்த்ததையும் சஸ்வின், நம்ம சஸ்வின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்ன சி Christmas வாழ்த்துக்கள். ஆ ரசியா Christmas வாழ்த்துக்கள்.
ஓ
என்ன ஆ வேணாம் அம்மா. சரியாம்மா, நாங்கள் வீடியோ முடிப்போமே.
ஓ
அப்புறம் சாப்பிடைகளை பார்ப்போமே. நான் கிட்ட வாங்க, முடிச்சிருங்க அம்மா. அப்படி வீடியோ கதை சிரிச்சு அண்ணா இங்கே வாங்க,
முடியும் முடியுங்க முடியுங்க.
ஆ
அத்தை கிட்ட வாங்க. அத்தை வரட்டா
முடிக்கிறதா
முடிச்சு விடுங்க அண்ணா. அப்படி வாங்க முடி. அண்ணா அந்த பாட்டுக்கு ராதா அந்த அப்படிதான் இழுத்துட்டு வாரியல் நீங்கள்.
இல்லை அது கால் உலுக்கிச்சு உடைச்சிட்டு கால்.
ஆ சரி, முடிச்சு விடுங்க.
கயிறு
ஆ
ஒரு புதிய வீடியோ சந்திப்போம்.
கயிறு
வணக்கம்.
முடிக்கிறதுக்கே காரணம் இல்லையே.
கயிறு இல்லை கயிறு இல்லை
கயிறு வேண்டாம் அதுக்கா.
நல்ல நாள் அதுமா அப்படி கிடையாது.
அந்த கடை வண்டி கிடக்கும்.
ஆ
சரி ம் சரி ஓகே. இப்போ நல்ல மாதிரி எல்லாமே வந்து
ம்
சரி, இன்னைக்கு அங்க போய் அங்க போய் இங்க போய் எல்லாம் பார்க்கட்டுக்கும்.
எந்தெந்த வீட்டை போட்டு வந்த நீங்கள் முதலாக கட்டம் அங்கே போனீங்க.
எல்லா இடமும் போய் சாப்பிட்டு வந்தா கடைசி என்கிட்ட கை கழுவினீங்களே.
அதுதான்
அதானே தண்ணி வந்தான் அண்ணா.
இப்ப சாப்பிடுறதுக்கு கை கழுவினா அது முடிக்கிறது ஒரு தேதி.
ஒரு நிமிஷம். இப்போ நீங்க வந்து இப்போ கைகளிலும் சரி நான் ஒத்து ஒத்துக்கொள்றேன். சரியோ? திருப்பி இதை படி போடுவேன். நீங்க கைகளிலும் சரி நான் சரியோ ஒத்துக்கொள்றேன். ஆனா நீங்க வந்து வந்த நேரம் புல பத்து மணி பத்து மணிக்கு என்ன மதிய சாப்பாடு தரேன் நாங்க.
அந்த
அப்ப என் கையை கழுவி நீங்கள்
இப்ப பத்து மணிங்க
ஆ எங்கட கடமை. நான் கையை கழுவிட்டு உள்ளுக்க வாங்க.
நீங்கள் அங்க சாப்பிட்டு கையோட தான் வந்திருப்பீர்கள் அந்த
அவன் இப்ப எல்லாம் கொரோனான்னு சொல்லி அந்த காய்ச்சல் விளையாண்டக்க பயப்பட்டு தான்
ஒரு ஆ
அது இல்லையப்பா, எல்லாம் வந்து தெரியும் தானே உங்களுக்கு.
கை கழுவுறது. ஓ தெரியும், அதுதான்
அதனாலதான் கொஞ்சம் வித்தியாசமா மாறுது கொஞ்சம் கொஞ்சமா.
நாங்க
நானும் கையை கழுவ வச்சுட்டு விடுவேன் தானே.
நாங்க கை கழுவினால என்ன தருவோம்னு கூட உங்களுக்கு தெரியும் வீடியோல எல்லாம்.
ஆ ஏ தங்கச்சி அதை பொறிச்சாச்சு
ஈரல் ஈரல்
மோம்புல பொறிக்கையில
சரி, இன்றைக்கு சந்தோஷமா நாங்கள் எல்லா டைம் போய் வந்ததை பார்த்துருப்பீர்கள். வடிவா பாருங்கோ, பார்த்து எப்படின்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க.
வீடியோ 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 அத்தை அத்தை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வீடியோ ஸ்டாப் பண்ணி விடுங்க.
எங்கட சேனலுக்காரும் பெஸ்ட் டைம் வர்ற நீங்கள்
காசு எல்லாம் வேண்டுறாங்க உணர்ந்தீங்களே.
நீங்களாம் தருவாங்க.
ஏன் அப்படி தரணும்? எவ்வளோ சோழி எவ்வளோ முடிஞ்சேன்னு தெரியுமே. ஆ ஆ வச்சிருக்கோம்.
ஒரு ஐயாயிரம் வச்சுட்டு போயிடலாமா? சரி, வீடியோ ஆன் பண்ணுவோம். சரியா?
சரி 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 எடிட் பண்ணாங்க பார்த்து வட்டி கொடுக்கும்.
ஓகே, கதைங்க. ஆ சரி, ஓகே, சரி, ஓகே, முடிப்போமே.
சரி ஐயா நெப்பி நம்புறோம். சரி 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 சரி.
ஆ ரைட் ரைட், முடியுங்க.
நத்தார் வருஷ கொண்டாட்டம் எப்படின்னு சொல்லி அண்ணி வீட்டை சுவாசினி அக்களோட்ட போனாங்கள்.
ம்
அவன் வீட்டையும் பார்த்துருப்பீங்க, இதையும் பார்த்துருப்பீங்க எப்படின்னு சொல்லி மறக்காமல் இது என்ன கொண்டாட்டங்கள் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட சேனலுக்காரன்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மற்றது வந்து வீடியோ பார்க்குறீங்க, நாங்கள் பெருமளா கொண்டு செய்யல, அதே கொண்டு சொல்லிக்கூடாது.
செய்ய அம்மா கதைக்கிற
வீட்லயே முடியுது படம்.
சின்ன சின்ன நான் சொன்னாலும் இதுவும் சந்தோஷம் தான். பெருசா செய்தா தான் சந்தோஷம் இல்லை, சின்னன் தான் சந்தோஷம் இன்னும் கூட.
ஓ
எப்படி வந்து கை தந்தாலே அவ்வளவுமே ஒரு
ம்
சந்தோஷம் என்ன?
சந்தோஷம் தான். அப்ப எவ்வளவு ஒரு சந்தோஷம் பாருங்க.
எப்படி வந்து தரணும்?
மறுபடியும் கை மறுபடியும்.
என்ன என்ன பொறுத்தளவுக்கு எதுவும் பெரிய அளவில் ஆசைப்பட மாட்டேன்.
அந்த கை என்ன அந்த கை ரெண்டு கையும் சரி.
சரி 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 முடிங்க.
சரி, நாங்களுமே வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க. ஏதாச்சும் நாங்கள் பிள்ளையாக ஆச்சுன்னா மன்னிச்சு கொள்ளுங்க. இந்த வீடியோ கருத்துக்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.